வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நீலகிரி மாவட்டம் ஊட்டிக்கு தான் இன்ஸ்டாலேஷன் வந்திருக்கோம். மஞ்சக்கொம்பைன்ற ஏரியா ஃபுல்லாகவே டீ எஸ்டேட்டு தான். இது வந்து ஒரு ஓடையிலேருந்து நம்ம தண்ணி எடுக்க போகிறோம். ஐநூற்றம்பது அடி பைப் லென்த்து, ஒன்னேகால் பைப் தான். அப்படியே ஸ்லோப்பாக ஐநூற்றம்பது அடி மேலே ஏறுது. மேலே அந்த செட்டான வரணும் தண்ணி. பைப் விட்டாச்சு. சோலார் பேனல் நம்ம ஒரு இரநூறு அடி டிஸ்டன்ஸில் வந்து ஃபிட் பண்ண போகிறோம். கால்வாய் கீழே இருக்குது. காலையில் ஆறு மணிக்கெலாம் சைட்டுக்கு வந்தாச்சு. பயங்கரமான அட்டை தொல்லை, ரத்தம் உறிஞ்சிக்கிட்டு இருக்கு. அந்த பாறை இருக்கிற இடத்துல வந்து கீழே இருக்குது அந்த ஓடை. ஒரு அரை அடி முக்கால் அடி தண்ணி ஓடிட்டுருக்கு. அதில் ஒரு சின்னதாக சிமெண்ட் தொட்டி மாதிரி போட்டு அந்த ஓடை தண்ணி அதில் ஸ்டோரேஜ் ஆகி நிரம்பி வெளியே போகும். என்னன்னு பார்த்தா ரிஸ்க்கான ஒரு ஒர்க்கு. ஐநூற்றம்பது அடி கம்மி பட்ஜெட்டில் பண்ணோம். ஒன்னே கால் டெலிவரி. ஒரு நாலு வெரைட்டி ஆஃப் மோட்ரு எடுத்து வந்திருக்கோம். ஏன்னா எப்படி இருக்குது ஸ்லோ பண்ணுறது கிளியராக தெரியல. அதனால் ஒரு நாலு வெரைட்டி ஆஃப் மோட்ரு. இங்கேருந்து ஐநூற்றம்பது அடி பம்ப் பண்ணது. இங்கே ஒரு சின்ன ஒரு ரிங் இறக்கியிருக்காங்க ஒரு இருபது அடிக்கு. அதில் ஒரு சிங்கிள் பேனல் போட்டு ஒன்னே கால் டெலிவரி திருப்போம். அதுலேருந்து தண்ணி மேலே பம்ப் பண்ணி கொடுக்கணும் நம்ம வீட்டுக்கு மாடி மேலே ஏறுறதுக்கு. மழை லைட்டாக தூறல் வந்துக்கிட்டு இருக்குது. கிளைமேட்டு ரொம்ப டல்லு தான். ஃபிட் பண்ணி டெஸ்டிங் ஓட்டிகிட்டு எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். பேனல் இங்கே ஒரு இரநூத்தி எண்பது அடி மேலே வச்சுருக்கோம். பேனசோனிக் ஏங்கர் ஐநூற்றம்பது வாட்டில் நாலு பேனல் ரெண்டு ரெண்டு சீரியல் பண்ணி பேனல் பண்ணியிருக்கோம். கீழே அங்கே ஆள் வேலை செய்கிறாங்க பாருங்கள். அந்த இடத்துல இருக்குது கால்வாய். அங்கே தான் மோட்டார் வச்சுருக்கோம். அந்த இடத்துல உள்ள எல்லாம் மோட்டாருக்கு ஃபிட் பண்ணுறதுக்காக வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. ஏன்னா கால்வாயில் ஒரு ஒரு அடிக்குள்ளே தான் தண்ணி போகுது. இந்த மோட்டார் ஹைட்டே வந்து மூன்றரை நாலு அடி வரும் குறையாமல். ஃபுட்பாலில் மூழ்குன்னா கூட ஒரு அடியாச்சும் குறைஞ்சது இருக்கணும். இப்போ படுக்க வச்சுருக்கோம் மோட்டாரை. இப்போ ஸ்டடியாக வைக்கிறதுக்காக எல்லாம் ஒர்க் போயிட்டுருக்கு. நம்ம ஃபிட் பண்ண போகிறது இந்த முன்னாடி இருக்கிற அந்த ஒரு சின்ன ஓப்பன் வெல். இது இங்கேருந்து ஒரு நூற்றம்பது அடி இருக்குது. பயங்கரமான ஜரி. பேனலை பாதி வரைக்கும் தான் கொண்டு வந்திருக்கோம். அதுக்கு கீழே கொண்டு போக முடியல. காட்டு எருமைகள் நிறையா வந்துக்கிட்டு இருக்குது. அட்டைப்பூச்சி நிறையா வந்துட்டுருக்கு. ரத்தம் நிற்காத அளவுக்கு போயிட்டுருக்கு. அட்டைப்பூச்சி தான் நிறைய கடிச்சிக்கிட்டு இருக்குது. புதுசாக இருக்குது நமக்கு. இந்த மாதிரி அட்டைப்பூச்சி கடிக்கிற இடத்தெல்லாம் வேலை செஞ்சதே இல்லை. எஸ்டேட் பகுதியில் வேலை பார்த்துட்ருக்கோம். தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு போயிட்டு பார்ப்போம். மேலே ஐநூற்றம்பது ஐநூற்றி அறுபது அடியில் வந்து தண்ணி போய்கிட்டு இருக்கு. மோட்டார் ஃபிட் பண்ணி டெஸ்டிங் ஓட்டிகிட்டு இருக்கோம். நாலு பேனலில் ஓடிட்டுருக்கு. ஆயிரத்தி ஐநூறு what B L D C motor, ஐநூற்றி அறுபது அடி பைப் லென்த்து, ஒன்னே கால் டெலிவரி. வெயில் மீடியமான வெயில் வந்து வந்து போயிட்டுருக்கு. மேகமூட்டம் லைட்டாக வெயில் வருது. ஒன்பதரை மணிக்கு தண்ணியோட ப்ரெஷர் இந்த அளவுக்கு வருது. ஃபிட் பண்ணி முடிச்சுட்டு தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஒயர் ஒரு இரநூத்தறுபது அடி டிஸ்டன்ஸில் இருக்குது. இந்த முன்னாடி இருக்கிற கிணத்துக்குள்ளே விட்டுட்டு அது கிணத்துக்கு இந்த மோட்டார் வைக்க போகிறோம். சிங்கிள் பேனல் வைக்க போகிறோம். இது ஒரு முந்நூறு வாட்ஸ் மோட்டாரு, ஐநூற்றம்பது வாட்ஸ் பேனல், சிங்கிள் பேனல் வைக்க போகிறோம். தண்ணி வந்து மீடியமான ப்ரெஷரில் வருது. அவங்களுக்கு வந்து ஒரு நாளைக்கு ஒரு மூவாயிரம் லிட்டர் நாலாயிரம் லிட்டர் இருந்தால் போதுமானது. இது ஒரு மணி நேரத்துக்கு ஒரு மூவாயிரம் லிட்டர் எதிர்பார்க்கலாம் குறையா, மூணு டு நாலாயிரம் லிட்டர். மேக்ஸிமம் மோட்டர் கெப்பாசிட்டி பன்னெண்டாயிரம் லிட்டரு. ஆனால் இது ஒரு ஐநூற்றம்பது அடி லென்த் அப்படியே ஸ்லோப்பாக மேலே மேலே ஏறி வந்துட்டுருக்கு. பார்த்தீங்கன்னாவே தெரியும், பூராமே டீ எஸ்டேட்டு தான்.
ஃபிட் பண்ணிவிட்டு தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஸ்ட்ரக்சர் ஒரு குழி தோண்ட வந்தோம். மணி பன்னெண்டு மணி. இந்த பார்த்திங்கன்னா ஒரு எயிட்டி டிகிரி ஆங்கிள் இருக்குது இந்த லேண்டு, மலைன்னு சொல்லலாம். பெரிய பெரிய பாறைகள். இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா லெவல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஒரு மட்டமாக இருந்தால் தான் அங்கே நிச்சு வேலை செய்ய முடியும். பேலன்ஸ் பண்ணி நிற்கவே முடியாது. ஃபுல்லாக பள்ளத்தாக்கு ஏரியா. குழியே இன்னும் தோணலை. இன்றைக்கி முடிச்சுட்டு எப்படி தண்ணி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். டைம் இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மணி ஆக போகுது. வெயில் வந்து மூடி மூடி தான் காஞ்சிக்கிட்டு இருக்குது. டல் கிளைமேட்டு, வெள்ளை மேகமாக இருக்குது சுற்றியுமே. ஒரு பக்கம் வெயில் அடிக்குது, ஒரு பக்கம் அப்படியே டல்லாக இருக்குது. இன்னும் கிணத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா மோட்டார் ஒர்க் போய்கிட்டு இருக்கு, இன்னும் முடியல. இதுக்கான ரேட் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கலாம் நீங்கள். ஓகே, பாய்.